இனிய நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது டாபிக் வந்து ஆறாம் வகுப்பு உரைநடை பகுதி. ஏற்கனவே செய்யுள் பகுதி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம உரைநடை பகுதி பார்க்க போகிறோம். மனித இனம் கண்டறிந்த சிறப்பு கண்டுபிடிப்பு மொழி. உலகில் ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. பல மொழிகளை கற்ற கவிஞர் பாரதியார். இது என்னென்னா, பாடத்தில் உரைநடை பகுதியில் இருக்கிற பாடத்தை நான் டா ஒன்லைன் ஒன்லைனாக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஈஸியாக இருக்கும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கு காணோம், பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினால் எங்கள் தாய், பாரதியார். இதை நான் நடத்தி முடிச்சிட்டோன்னே பிடிஎஃப் லிங்க் தரேன். டெலிகிராமில் டெலிகிராம் சேனலில் லிங்க் தரேன். அதில் போய்ட்டு நீங்கள் பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும், ஜாகிரஃபி பற்றி, ஹிஸ்ட்ரி, டெட் ஒன் டெட் ஒன்று பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, தமிழ், அதெல்லாம் வீடியோஸில் என்னென்ன டாபிக் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் நான் அந்த டாபிக் எடுத்து நடத்துவேன். அடுத்தது தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து ட, ழ, ழ. அப்புறம் வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் நிறைய இருக்குது இதில். அப்புறமா தமிழில் இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன், அது வந்து எந்த அப்போவே அந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன், தமிழ்நாடுன்ற வார்த்தைங்க ரொம்ப பழைய காலத்துலேருந்தே இருந்தது என்றதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்ன்றத ஒரு சொல் வந்து நம்ம இப்போன்னு சொல்லலை, தொல்காப்பிய காலத்துலேருந்தே வந்தது. அதுக்கான மேற்கோள் என்னன்னா, தமிழன் கிளவியும் அதனோடற்றே. அந்த இதில் தமிழன் அப்படின்ற தமிழன் கிழவியும் அதனோடற்றேன்ற இதில் அதெல்லாம் தமிழ் தொல்காப்பியத்திலேயே இந்த தமிழ் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. அப்புறம் தமிழ்நாடு, தமிழ்நாடுன்ற வார்த்தை எந்த அந்த காலத்தில் அந்த இலக்கியத்திலேயே எந்த இடத்துல வந்தது நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு இதில் வாஞ்சி காண்டம், வஞ்சி காண்டத்தில் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீர் கருதினை ஆயின், தமிழ்நாடுன்ற வார்த்தை அப்போவே சிலப்பதிகாரத்தில் வருதுன்னு காட்டுறாங்க. அப்புறமா அதே மாதிரி தமிழன், தமிழன்றது அப்பர் தேவாரத்தில் தமிழன் கண்டாய் என்ற சொற்றொடரில் வருது. அதே மாதிரி வந்து சீர்மை என்பது ஒழுங்கு முறையை குறிக்கும் சொல்.
உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். அவ்வாறு கூறாமல் அதை அஃறிணை அஃறிணை என்று பெயரிட்டார் நம் முன்னோர். அஃறிணை அல் கூட்டல் திணை, உயர் அல்லாத உயர்வு அல்லாத திணை என்று அர்த்தம். அப்புறம் வந்து அதே மாதிரி இனிப்பு அல்லாத காய் வந்து பாகற்காய். பாகற்காய் வந்து பாகு அல் காய். பாகு என்றால் இனிப்பு, பாகு இனிப்பு அல்லாத காய் தான் பாகற்காய். தமிழ் மொழியின் இலக்கண மிகுந்த நூல்கள் என்னென்ன? தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கிய நூல்கள் எட்டு தொகையும் பத்து பாட்டும். அறநூல்கள் என்னென்னா திருக்குறள், நாலடியார். காப்பிய நூல்கள் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை. மா என்னும் ஒரு சொல் வந்து மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. அதே மாதிரி மலரின் ஏழு பருவங்கள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீழ், செம்மல். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. என்னென்ன தமிழ்? இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்தும், உள்ளத்தை மகிழ்விக்கும், உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். அதே மாதிரி தமிழின் கவிதை வடிவங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். இதெல்லாம் கவிதையினுடைய வடிவங்கள். என்னது? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள், இதெல்லாம் கவிதை வடிவங்கள். தமிழில் உள்ள கவிதை. உரைநடை வடிவங்கள் பார்த்தீங்கன்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழ் வந்து இப்போ வந்து அறிவியல் தமிழ், கணினி தமிழ் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழில் புதிய கலை சொற்கள், தமிழில் மட்டும்தான் நம்ம புதிய புதிய கலை சொற்களை உருவாக்க முடியும். இப்போ பாருங்கள், இணையம். இணையம் என்றால் இன்டர்நெட் தான் இணையம். முகநூல், முகநூலில் ஃபேஸ்புக். புலனம், புலனம்ன்ற வாட்ஸ்அப். குரல் தேடல் சர்ச் என்ஜின். தேடுபொறி, இதுதான் சர்ச் என்ஜின். குரல் தேடல்னா. அப்புறம் செயலி, தொடுதிரை, தொடுதிரைனா ஸ்க்ரீன், டச் ஸ்க்ரீன். அதுக்கப்புறம் மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எண்ணியல் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். நம்ம மொழியை கணினியில், இப்போ இங்கிலீஷு தமிழை கணினியில் நம்ம பயன்படுத்த அதனுடைய மொழி வடிவத்தை நம்ம எண்ணில் வழங்க வேண்டும், வழங்கப்பட வேண்டும். அது வந்து தொல்காப்பியம், நன்னூல் போன்ற கணினி போன்றவைகள் கணினி மொழிக்கு ஏற்ற தொழில்நுட்ப வடிவத்தையும் பெற்றுள்ளன. என்ன ஒன்றுன்னா அப்பயே அந்த காலத்திலே பாரு தமிழ் எழுத்துக்கள் பாரு, ஒன்றுன்னா கா, ரெண்டுன்னா உ, மூணுன்னா ஞா, நாலு வந்து சா, அஞ்சு ரு, ஆறு வந்து சா, ஏழு வந்து ஏ, எட்டு வந்து ஆ, ஒன்பது வந்து கு, பத்து வந்து கா.
இது வந்து அந்த காலத்திலேயே தொல்காப்பியத்திலேயே கணினி வடிவத்துக்கான தேவையான எழுத்து வடிவங்கள் அப்பயே எழுதப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் என்னென்ன சொல்லு என்னென்ன நூலில் இடம்பெற்றிருக்கு பாருங்கள். வேளாண்மை என்ற சொல் வந்து கலித்தொகை திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. உழவர் நற்றிணை. பாம்பு என்ற சொல் வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ளது. வெள்ளம் என்ற சொல் பதிற்று பத்து. முதலை என்ற சொல் வந்து குறுந்தொகை. கோடை என்பது அகநானூறு. உலகம் என்ற சொல் வந்து தொல்காப்பியம், கிளவிலக்கியம், கிளவியக்கம், திருமுருகாற்றுப்படை. அப்புறம் மருந்து என்ற சொல் வந்து அகநானூறு. ஊர் என்ற சொல் வந்து தொல்காப்பியம், அகத்திணையியல். அன்பு என்ற சொல் வந்து தொல்காப்பியம், களவியல். உயிர் என்ற சொல் வந்து தொல்காப்பியம், களவியக்கம். மகிழ்ச்சி என்ற சொல் வந்து தொல்காப்பியம், கற்பியல் மற்றும் திருக்குறள். மீன் என்ற சொல் வந்து குறுந்தொகை. புகழ் என்பது திருக்கு தொல்காப்பியம் மற்றும் வேற்றுமையியல். அரசு என்ற சொல் வந்து திருக்குறள். செய் என்ற சொல் வந்து குறுந்தொகை. சொல் என்ற சொல் வந்து தொல்காப்பியம். பார் என்ற சொல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. ஒளி என்ற சொல் வந்து தொல்காப்பியம், கிளவியக்கம். அப்புறம் முடி என்ற சொல் வந்து தொல்காப்பியம், விலையியல். அப்புறமா அதே சிக்ஸ்த்தில் கீழே வந்து ஒரு ஒரு செய்யுள் பகுதி ஒன்று இருக்குது. அது வந்து கவிஞர் அறிவுபாரதி எழுதி அறிவுமதி எழுதியிருக்காரு. பிறந்த நாள் வாழ்த்து. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாம் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கவிஞர் அறிவுமதி. இது சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. அப்புறமா கோடிட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொன்மை என்னும் சொல்லின் பொருள் வந்து பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இடது கூட்டல் புறம். சீரிழமை என்ற சொல்லில் பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்ற சொல்லை சேர்த்து எழுதுவது சிலப்பதிகாரம் வரும். சிலம்பதிகாரம் வராது, சிலப்பதிகாரம் வரும். கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனி இனியாவது எங்கோ காண்போம் என்று பாரதியவர் வந்து பாரதியார். மா என்ற சொல்லின் பொருள் வந்து விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம்.
தமிழை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்ணியல் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா தாவரத்தின் இளம் இலை பெயர்கள். இலை வந்து ஆல், அரசு, மா, பலா, வாழை. அதுதான் ஆள், அரசு, ஆள் இலை, அரசு இலை, மா இலை, பலா இலை, வாழை இலைன்னு சொல்லுவாங்க. அதே கீரை வந்து அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரைன்னு சொல்லுவாங்க. புல் வந்து அருகம்புல், கோரைப்புல். தாள் வந்து நெற்றால், வரகுத்தாள். தழை வந்து மல்லித்தழை. மடல் வந்து சப்பாத்தி கள்ளி, தாழை மடல் சொல்லுவாங்க. அப்புறமா தோகை வந்து கரும்பு, நாணல். ஓலை வந்து பனை ஓலை, தென்னை ஓலை. கமுகு ஒன்று கூந்தல். அடுத்து வந்து அடுத்த வீடியோ நம்ம துணைப்படத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா டெட்டு ஒன்று, டெட்டு டூ வந்து பேப்பர் டூ வந்து எப்போவுமே சிலபஸ் இல்லாமல் எல்லா புக்ஸ் புக்ஸில் இருக்குது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணால் தான் நம்மளுக்கு ஈஸியாக அதை தமிழில் ஒரு முப்பதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கொஸ்டினாவது போட முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.